குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக 27 நட்சத்திரங்களுக்குமான வெற்றி சின்னங்கள், இந்த சின்னங்களை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற தலைப்புல பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாவது நட்சத்திரமா வரக்கூடியது. ஆல்ரெடி நீங்க பிறப்பு முதல் இறப்பு வரை நட்சத்திர பலன்களுக்கு நீங்க கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப நன்றி. அதை தொடர்ந்து உங்களுடைய ரிக்வஸ்ட்டுக்கு ஏற்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா டிப்ஸ் மட்டும் என்ன எப்படி பயன்படுத்துறது மட்டும் இந்த வீடியோல பார்க்கலாம். சரி, முதல் தடவையா நம்ம வீடியோக்குள்ள பாக்குறீங்கன்னா சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ள போங்க. சரி, இப்போ இந்த வீடியோன்றது கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கை முல்லா, அதாவது உங்களுடைய மொத்த வாழ்க்கைக்கும் தொழில், கல்வி, கல்யாணம், குடும்பம், இப்படி எந்த விதத்துல பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நட்சத்திர அமைப்பின்படி, ஜாதக அமைப்பின்படி என்ன மாதிரி விஷயங்களை, தேதிகளை, பொருட்களை பயன்படுத்தினால் ஜெயிக்க முடியுன்றதுக்கான ஒரு பதிவு தான். சரி, முழுமையா பாருங்க. கார்த்திகை நட்சத்திரம் அக்னியினுடைய தத்துவம் கொண்டது. அக்னி உதயமான நட்சத்திரம் கார்த்திகை. இப்போ அக்னி அப்படின்னும் போதே வந்துட்டு உங்களுக்கு ஒரு மெயின் விஷயம் என்னன்னா, அக்னி பகவான் வந்துட்டு இந்த கொழுந்து விட்டு எரியும் நெருப்பை தான் வந்துட்டு சிம்பிளா இது பண்ணுவார். அப்போ நம்ம கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கான ஒரு உங்க நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சிம்பிள் அப்படின்னா அது அக்னி, கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு அல்லது தீபம். சரிங்களா? அடுத்தது சின்ன கத்தி, இந்த கைப்பிடி கத்தி, காய் நறுக்கிற கத்தி இருக்கலாம், அந்த மாதிரி கத்தி, சின்னதா இருக்கக்கூடிய கத்தி. ஓகேங்களா? அதே போல ஒரு இன்னொரு வகையில கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய சிம்பிள் வந்து மயில். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை பெண்களோடு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய உகந்த நட்சத்திரம். அந்த மயில் ஒரு சிம்பிளா வரக்கூடியது. ஸோ இந்த இப்ப நான் சொன்னேன் இல்லையா, தீ, இப்ப நீங்க விசிட்டிங் கார்டு பிரிண்ட் பண்ணாலும், பிசினஸ்ல ஏதாவது ஒரு தொடர்பு இது பண்ணனாலும் இந்த சிம்பிள், இந்த தீ, கொழுந்து விட்டு எரியுது, தீபம், அக்னி குண்டம், நெருப்பு, இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறது, டார்ச், தீப்பந்தம், இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த சிம்பிள் தான் உங்களுடைய நட்சத்திரத்திற்கான சிம்பிள். ஸோ அதை நீங்க எப்பயும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய இன்னொரு இது பார்த்தீங்கன்னாக்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிச்சயமா வணங்க வேண்டியது போர்க்கடவுளான முருகன். அதாவது முருகன்ல பலவிதம் இருக்கு. பாலமுருகன், வள்ளி தேவயானை சமேத முருகன், ராஜ அலங்கார தண்டாயுதபாணி, ஞானத்துக்கு அதிபதியான முருகன், இப்படி முருகன்ல பலவிதம் இருக்கு. இதுல நீங்க வணங்க வேண்டியது ஆறு முகம் கொண்ட 12 கரங்களோடு போர்க்கோலம் ஏந்தி நிற்கக்கூடிய முருகன். சரிங்களா? அதே மாதிரி சப்த கன்னிகள் இருக்காங்க இல்லையா, இந்த எல்லைக்காவல் எல்லையில இருப்பாங்க பாருங்க, இந்த ஆத்தங்கர ஓரமா குளத்தங்கர ஓரமெல்லாம் கன்னிமார் மண்டபம்லாம் நிறைய இருக்கும் நிறைய ஊர்கள்ல. அந்த சப்த கன்னிகளை நீங்க வழிபடணும். ஸோ இது வந்து உங்களுக்கான, உங்க நட்சத்திரத்துக்கான அந்த ஒரு லக்கி தெய்வம். பார்த்துட்டீங்களா? இப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா, அதே மாதிரி வசதி வாய்ப்புகள், பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள், வண்டி வாகனம், நகை, இந்த மாதிரி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா குழந்தையும் ஒரு சொத்து தான், புரியுது இல்லைங்களா? அது கடவுளா கொடுக்குற சொத்து, மற்றதெல்லாம் நம்ம சம்பாதிக்கிற சொத்து. இந்த சம்பத்துக்கள் சார்ந்து பிரச்சனைகள் வந்தா நீங்க என்ன பண்ணணும்னா, ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய ஆக்டிவேஷனை நீங்க எடுத்துக்கணும். இந்த ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். இந்த ஆளிலை கிருஷ்ணன், அந்த சின்ன குழந்தை வந்துட்டு ஒரு இலை மேல மிதந்து வர மாதிரி ஒரு போட்டோ இருக்கும் பாருங்க. அந்த கிருஷ்ணர் போட்டோ நீங்க பயன்படுத்தணும். பண பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல பணப்பெட்டியில, இந்த மாதிரி இடங்கள்ல, பர்ஸ்ல, இதெல்லாம். அதே மாதிரி தேர், ரதம், அந்த மாதிரி தேர் சிம்பிளை நீங்க உங்களுடைய இப்போ நீங்க ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி பேங்க் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க, சிட் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா தேர் சிம்பிள் போட்டு பயன்படுத்துங்க. அது உங்க பிசினஸை வளர்த்து விடும். சரிங்களா? இது வந்து சொத்து சம்பத்துக்கள் இதெல்லாம் இந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்கு ரோஹிணி தான் சம்பத்து தாரை, தனதாரையா வருது. அடுத்ததாக க்ஷேமத்தாரையா வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். இந்த க்ஷேமத்தாரை எதுக்கு அப்படின்னும் போது, திருவாதிரை அப்படின்னும் போது அது வந்து பைரவர், ருத்ரரோட அம்சம். ருத்ரன் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை. அப்போ அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல வந்துட்டு அதனுடைய சின்னம் கபாலம், தலை மண்டை ஓடு அல்லது மண்டை ஓடு மாலை போட்டிருக்கக்கூடிய தெய்வம். அது குறிப்பா ருத்ரன், பைரவர், சிவன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை. ஸோ அந்த அமைப்புகள், அந்த சின்னங்களை நீங்க பயன்படுத்தும் போது நோய், மனப்பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள், சச்சரவுகள், மன நிம்மதி, மன வியாதி, இதெல்லாம் தீர்றதுக்கு இந்த விஷயங்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரியா? அடுத்தது, எந்த விஷயத்தை நீங்க தொட்டாலும் தடையாகுது, ஃபெயிலியர் ஆகுது, அந்த மாதிரி இருந்தா சாதக தாரையை பயன்படுத்துங்க. அது வந்து உங்களுக்கு பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சாதக அமைப்பு. அதாவது இந்த பூசத்தை தொடர்பு கொண்டு எந்த விஷயம் செய்தாலும் அது ஓரளவுக்கு வெற்றி ஆகும். உதாரணத்துக்கு இப்ப பூச நட்சத்திரத்தினுடைய சின்னம் பார்த்தீங்கன்னாக்கா பசுவினுடைய மடி. சரிங்களா? பசுவினுடைய மடி. அதே மாதிரி பூச நட்சத்திரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்படி தாமரையினுடைய தன்மை கூட பூச நட்சத்திரத்து இருக்கு. பசுவின் மடி, தாமரை, கொடை, இந்த மாதிரி அமைப்புகள் கூட பூச நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ இந்த அமைப்புகளை நீங்க பயன்படுத்தும் போது ரொம்ப வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அந்த தடை, தாமதம், தடங்கள், ஃபெயிலியர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் அதுக்கு மேல இருக்காது. இதை பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா அதிகமான ரெகுலரா பயன்படுத்தணும். நீங்க வந்து சார் எனக்கு நாளைக்கு ஒரு விஷயம் தொடங்க போறேன், இன்னைக்கு நான் இதை பண்ணோம்னா அதெல்லாம் கிடையாது. இது வந்து சின்னங்கள். இந்த சின்னங்களை பயன்படுத்த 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 தான் வருஷ கணக்காக பயன்படுத்தும் போது ஆக்டிவேஷன் ஆகும்.
புரியுதுங்களா? இப்ப எப்படி உங்க அம்மாவை நீங்க டெய்லி வீட்டுல எந்திரிச்சு எந்திரிச்சு பாக்குறீங்க, புரியுது இல்லையா? அப்போ அந்த மாதிரி நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும், டெய்லி அதை வந்து பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு செருப்பு கூட முதல்ல காலில் போடும்போது காலை கடிக்குது இல்ல, ஒரு மாசம் போட்டுட்டே இருந்தோம்னா என்ன ஆகுது, காலுக்கு பழகிடுது இல்ல, அந்த மாதிரிதான் இது. சரிங்களா? சரி, அப்போ நீங்க வந்து பூசத்தினுடைய தன்மையை நீங்க பயன்படுத்தணும். அதே மாதிரி மகாலட்சுமியை கூட நீங்க வழிபடும் போது எந்த காரிய தடைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. புரியுதுங்களா? ரொம்ப அது மாதிரி தாய்ப்பால் கொடுக்கும் தாய், பசு பால் கொடுக்கிற பசு கண்ணுக்குட்டியோட இந்த சிலைகள் அல்லது இந்த போட்டோக்களை நீங்க வந்து வைக்கலாம் உங்களோட வீட்லயோ தொழில் நிறுவனத்திலயோ. அதுவும் ரொம்ப சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். குடும்பத்துல சண்டை இருக்கிறவங்க நான் சொன்ன அந்த போட்டோஸை பயன்படுத்துங்க. கணவன் மனைவி சண்டை இருக்கிறவங்களும் பயன்படுத்துங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய வாழ்க்கை துணை, நண்பர்கள், பார்ட்னர்ஸ், தொழில கூட்டு சேரக்கூடிய பார்ட்னர்ஸ், இவங்க சார்ந்து ஏதாவது பிரச்சனை, மனைவி கூட பிரச்சனை, டிவோர்ஸ் அந்த மாதிரி போகுது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பிரச்சனை, அதனால பல விதத்துல இது இல்லை, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல பார்ட்னர் கூட பிரச்சனைனால பிஸ்னஸ் முன்னாடி போக மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்க்கறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா மகம் பூர நட்சத்திரத்தினுடைய ஆக்டிவேஷன் எடுத்துக்கணும். அதுல வந்துட்டு இந்த பூர நட்சத்திரம் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்ததுதான் மகம். சரிங்களா? ஏன்னா அது பரம மைத்திரம், இது மைத்திரம். சரி, அப்போ பூர நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஆண்டாள் வந்து நம்ம இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த பூர நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை. இப்ப நீங்க பூர நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னாக்க இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலோட போட்டோ அல்லது ஆண்டாள் நிக்கிற போட்டோ, அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும் பாருங்க, பெரிய போட்டோ, ஆண்டாள் இருப்பாங்க, கீழே குழந்தை மாதிரி படுத்திருப்பாங்க, அந்த மாதிரி அவங்களோட மாலை தொடுத்து பெருமாளுக்கு போட்டது, சூடி கொடுத்த சுடர்கொடி, அதெல்லாமே ஒரு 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 போட்டோலேயே வரும் பாருங்க. நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி போட்டோ. அந்த மாதிரி போட்டோஸ் நீங்க வாங்கி வச்சு நீங்க பயன்படுத்தலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு இதை கொடுக்கும். அதே மாதிரி மக நட்சத்திரத்தினுடைய தன்மை என்னன்னா பித்ருக்கள், முன்னோர்கள், மூதாதையர்கள். சரிங்களா? அப்போ அவங்க தான் அதிதேவதை. அப்ப நீங்க அவர்களுடைய போட்டோ, உங்க முன்னோர்கள் தாத்தா பாட்டியோட போட்டோ பயன்படுத்துறது, குடும்ப சண்டை தீர்றதுக்கு அவங்க கிட்ட முறையிடுறது, சாமி கும்பிடும் போது தெற்கு திசையா திரும்பி பார்த்து முன்னோர்களை வழிபட்டு இந்த மாதிரி சண்டையா இருக்கு, நிம்மதி இல்லை, எனக்கு கொஞ்சம் மன நிம்மதி கொடுங்கன்னு வேண்டுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து இதுதான் உங்களுக்கான ஆக்டிவேஷன் சிம்பிள்ஸ். இப்போ ஆக்டிவேஷனுக்கான டைம் சொல்றேன் பாருங்க. நான் முன்னாடி சொன்னதான் சம்பத்துக்கள், வண்டி வாங்குறது, விற்கிறது, காசு கொடுக்கறது, வாங்குறது, குழந்தைக்கான கன்சல்டேஷன், டெலிவரி, இந்த மாதிரி போகும்போது ரோஹிணி நட்சத்திர நாள் அல்லது ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிறவங்கள கூட கூப்பிட்டு போங்க. அதே மாதிரி மன நிம்மதி இல்லாம, ஆரோக்கியம் இல்லாம டாக்டர்கிட்ட போறது, அந்த மாதிரி டைம்ல போகும்போது நீங்க வந்து திருவாரூர் நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. அல்லது திருவாரூர் நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு யாராவது கூட இருந்தாங்கன்னா அந்த நட்சத்திரம் பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள கூப்பிட்டு போங்க. ஓரளவுக்கு பாசிட்டிவாகவே முடியும்.
அதே மாதிரி ரொம்ப நாளாக தடைபட்டுட்டு இருக்கு, ஒரு கேஸ் நிலுவையிலேயே இருக்கு, ஒரு பிரச்சனை சார்ட் அவுட் ஆகாமே இருக்கு, ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ற ரொம்ப காலத்துக்கு நீண்டு உழைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், நீங்க நிச்சயமா பூச நட்சத்திரக்காரங்களை கூட கூட்டு போகணும், அல்லது பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அதை செய்யணும். அதே போல இந்த பெண்ணு பார்க்க போறீங்க, பார்ட்னர்ஷிப் டீல் பேசுறதுக்கு போறீங்க, அந்த மாதிரி போகும்போது ஒண்ணு பார்க்க போறவங்களே இந்த மகம் போற நட்சத்திரத்துல இருக்கவங்களா இருக்கணும், அல்லது கூட போறவங்க அல்லது அவங்க யாரு மீடியேட்டரா இருக்காங்களோ அவங்க அந்த நட்சத்திரத்துல உள்ளவங்களா இருக்கணும். அப்போ ஓரளவுக்கு சுமூகமா முடியும். புரியுதுங்களா? ஸோ இதை பார்த்துங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ரோஹிணி நட்சத்திரம் சம்பத்துக்குன்னு சொல்லிட்டு, ரோஹிணி மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஹஸ்தம் திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்தையுமே வந்துட்டு நீங்க பயன்படுத்தலாம். சரிங்களா? ஆனா ஏன்னா ஹஸ்தம் வந்துட்டு அனுபந்த நட்சத்திரம் ரோஹிணிக்கு, திருவோணம் ருணானுபந்த நட்சத்திரம். அதே போல திருவாதிரை மட்டும் கிடையாது, நீங்க சுவாதி சதயம் இந்த நட்சத்திரத்தையும் பயன்படுத்தலாம். ஆனா சதயத்தை பயன்படுத்த மட்டும் கொஞ்சம் கவனம், ஏன்னா அது 22வது நட்சத்திரமா வந்து வைநாசிக பாதமா வந்துடும். ஸோ அந்த சதயத்துக்கு மட்டும் கவனம். வைநாசிக நட்சத்திரமா சதயம் வந்தால் அதை மட்டும் விலக்கிடுங்க. புரியுதா? அதே மாதிரி பூச நட்சத்திரம் பயன்படுத்துறோம்னு நினைக்கிற அந்த காலகட்டங்கள் பூசம் கிடைக்கல அப்படின்னா பூசத்துக்கு பதிலாக நீங்க அனுஷத்தையோ உத்திரட்டாதியோ பயன்படுத்தலாம், நிச்சயமா நல்ல பலன் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரிதான் எங்கெல்லாம் வந்துட்டு நீங்க மக நட்சத்திரத்தையும் பூர நட்சத்திரத்தையும் பயன்படுத்தணுமோ அதுக்கு பதிலாக நீங்க அனுபந்த நட்சத்திரமான மூலத்தையும் பூராடத்தையும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ருணானுபந்த நட்சத்திரமான அஸ்வினியும் பரணியும் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கான டிப்ஸ். நான் வந்து எவ்வளவு சுருக்கமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பயன்படுத்தி செக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்க. அப்பதான் உங்களை மாதிரி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவங்களும் நம்புவாங்க, அவங்களுக்கும் முதல்ல புரியும். சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு பயன்படுத்தி நெகட்டிவாவோ அல்லது வேற ஏதாவது வித்தியாசமா நடந்தா அதையும் போடுங்க. ஒரு ஆய்வின் அடிப்படையில் நம்ம அதை எடுத்து பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை கமெண்ட்ஸ்ல கேட்காதீங்க நேயர்களே. அதை எங்களுக்கு வந்து நீங்க காலாவோ அல்லது மெசேஜாவோ இங்க இருக்க நம்பர்ல நீங்க கேளுங்க. ஜாதகம் எழுதணும்னா கூட எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்துங்க டிஸ்கிரிப்ஷன்ல. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.